சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள் ஓம் சாயரம் என் அன்பு குழந்தையே உன்னுடைய ஜாதகத்தை எழுதியது நானே உனக்கு நடக்க இருக்கும் நன்மையும் தீமையும் அவையாகவும் உனக்கு தெரியாமல் நடக்காது உனக்கு ஏன் இத்தனை காயங்கள் கஷ்டங்கள் வருகிறது என்று தானே நீ கேட்கிறாய் அது உன்னுடைய பாவத்தின் கணக்காகவும் உன்னுடைய பாவ புண்ணியத்தின் பொறுத்து உன்னுடைய துன்பமும் இன்பமும் நிலைக்கும் உனக்கென்று விதிக்கப்பட்டது நிச்சயம் உன்னிடம் வந்து சேரும் உன் உழைப்பு என்றும் வீணாகாது வாழ்வில் லட்சியத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணமும் பொறுப்பும் கண்டிப்பாக இருக்க வேண்டும் அதே சமயம் எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் அவசியம் வேண்டும் இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம் என்று சொல்லும் அளவிற்கு அனுதினமும் ஏதாவது ஒரு கஷ்டம் எனக்கு வந்து கொண்டே இருக்கிறதே என்று புலம்பாதி உனக்கு பெரிதாக தெரியும் பிரச்சனை மற்றவர்களுக்கு சிறிதாகப்படும் உனக்கு சிறிதாக இருக்கும் பிரச்சனை மற்றவர்களுக்கு தலையாய பிரச்சனையாக இருக்கும் உன்னுடைய பலத்தை நீயே நம்பவில்லை எனில் வேறு யார் நம்புவது நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் நிதானமாக யோசித்து செயல்படும் உன் காரியம் நிச்சயம் கைகூடும் உன்னுடைய நிகழ்காலம் கடினமாக இருந்தாலும் இது நிரந்தரம் என்று நினைத்துக் கொள்ளாதே நிலைகள் மாறும் காலங்கள் மாறும் உன் அப்பா நான் அதை மாற்றுவேன் நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நல்ல பேருடன் நிம்மதியான வாழ்க்கையை நிச்சயமாக வாழப்போகின்றாய் கலங்காதே நான் இருக்கின்றேன் என்னிடம் பூரண சரணாகதி அடைந்த எல்லா பக்தர்களுக்கும் இந்த வாக்குறுதி பொருந்தும் அத்தகைய பக்தர் மற்றும் அவரது குடும்பத்தினரின் எல்லா பொறுப்பும் சாயப்பாவின் தெய்வீக தோள்களால் தாங்கப்படுகிறது எந்தவித தீங்கு நேரும் என்று நினைக்கவும் அவசியமில்லை நடக்கவிருக்கும் அனைத்தும் நன்மையாகவே அமையும் உன்னுடைய ஜாதகத்தை எழுதியது நானே அதில் கஷ்டம் மட்டுமே உனக்கு நிகழ்ந்து இருக்கிறது என்று கவலைப்படாது அனைத்தும் மாறும் உன்னுடைய சோதனை காலம் முடிந்துவிட்டது கண்ணீரை மட்டுமே கண்ட நீ இனி உன் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் பார்ப்பாய் எந்த மனிதன் மற்றவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றானோ அந்த மனிதன் நன்றாகவே இருப்பான் இதை நீ பின்பற்றினால் உன் வாழ்க்கை சிறக்கும் ஓம் சாயிரம் நன்றி வணக்கம்